இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கிராமத்தில் ஒரு பெரியவர் வாழ்ந்து வந்தார். அவர் சொன்ன கதையை வச்சு 4 பசங்க வந்து ஒரு குகைக்கு போய் புதையலை தேடுறாங்க. அதை பற்றி இந்த ஸ்டோரியில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு முதியவர் வந்து வாழ்ந்து வந்தார். அவருக்கு வந்து புராண கதைகள்னால் அத்துபடி. அவருக்கு தெரியாத புராண கதைகளே இல்லை. அப்படி புராண கதைகளை வந்து பசங்களை, சின்ன சின்ன பசங்களை வந்து உட்கார வச்சு அந்த கதைகளை வந்து சொல்லுவாராம். அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இப்போ ரியலாக வந்து ஒரு குகையில் வந்து ஒரு புதையல் இருக்குது அப்படின்னு வந்து அந்த பசங்கள்கிட்ட வந்து அந்த கதையை வந்து சொல்லிகிட்டு இருந்தார். அந்த குகையில் ஒரு அற்புதமான ஒரு பெட்டியில் வந்து ஒரு புதையல் இருக்குது. அந்த புதையலை ஒரு நாகம் தான் பாதுகாத்துட்டு வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு வந்து சொன்னார். அப்போ ஒரு பையன் ஆர்வமாக, கார்த்திங்கிற ஒரு பையன், நான் அந்த குகைக்கு நான் போகிறேன் தாத்தா, எனக்கு அதுக்கான வழியை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். அந்த மலைக்கு பின்னாடி தான் அந்த குகை இருக்குதுன்னு சொல்லி அந்த குகைக்கு எல்லாமே போகிறாங்க. அந்த கார்த்திங்கிற பையன் அவன் நண்பர்களோட அந்த குகைக்கு போய், இது என்னடா பயங்கரமான இடமா இருக்குது, இது எப்பட்றா நம்ம உள்ளே போகிறது அப்படின்னு அந்த குகைக்கு வெளியில் நின்று எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வாங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த குகை உள்ளார எல்லோரும் வந்து நடந்து உள்ளே போயிட்டே இருக்காங்க. உள்ளே போயிட்டே இருக்கிறப்ப ஒரு அதிசயம் நடக்குது. என்னான்னு பார்த்தா அந்த குகை உள்ளார கல்வெட்டுகள், ஓவியங்கள் போன்ற பல்வேறு விதமான ஆச்சரியமாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பார்த்தாங்க. உள்ளே போக போக இருட்டாக இருக்கிறதுனால கேம்ப் ஃபயர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி அந்த ஓவியத்தை எல்லாத்தையும் பார்த்தாங்க. அங்கு அந்த காலத்தில் வாழ்ந்த ராஜாக்கள் போன்ற குதிரைகள் வேட்டையாடும் போர் போன்ற பல்வேறு விதமான ஓவியங்களை அங்கே அந்த இதில் பார்த்தாங்க. அவங்களுடைய நாணயங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் உள்ளே போனப்போ ஒரு புதையல் பெட்டி வந்து அவங்க வந்து அந்த புதையல் பெட்டியை வந்து பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த புதையல் பெட்டியை சுற்றி வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து தூரத்துலேருந்து ஒரு வெளிச்சம் வந்து வந்துச்சு. அந்த வெளிச்சத்தை பார்த்து எனக்கு வேறு பயமாக இருக்குடா அப்படின்னு எல்லோரும் வந்து பேசுனாங்க. அப்புறம் அந்த புதையல் பெட்டியை சுற்றி எல்லோரும் உட்காந்து ஆச்சரியமாக அந்த புதையல் பெட்டியை பார்த்தாங்க. உள்ளே என்ன தான் இருக்கும், திறக்காத அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு பயமாக இருக்குது, அதை திறந்தா உள்ளே பாம்பு இருக்கும் அப்படி இப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த வெளிச்சத்தை பார்க்கறதுக்காக அந்த வெளிச்சத்தை நோக்கி அந்த பசங்க வந்து போனாங்க. போன பிறப்பு பார்த்தா தானாகவே பெட்டி வந்து திறக்குது. அந்த பெட்டிக்குள்ளே பார்த்தா ஒரு ஓலைச்சுவடி மாதிரி இருக்குது. அந்த ஓலைச்சுவடியில் தான் புதையல் இருக்கிற இடத்த வந்து போட்டிருக்காங்களாம் அப்படின்னு அந்த பசங்கள்லாம் அந்த பொட்டியை எடுத்துக்கிட்டு வெளியில் போகிறாங்க. இருட்டாயிடுச்சு, சரி இனிமேல் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வீட்டுக்கு எல்லோரும் போகிறாங்களாம். போன இடத்துல எப்பாடி இப்போ தாண்டா வெளியே வரோம் அப்படின்னு ஒரு வெளிச்சமான ஒரு இடத்த வந்து பார்க்குறாங்களாம். அதுக்கப்புறம் அந்த பொட்டியை வச்சு அந்த ஓலைச்சுவடிகளுக்கு என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னு ஒரு ஓரமாக ஒரு மலை அடிவாரத்தில் உட்காந்து அந்த ஓலைச்சுவடியை வந்து படிக்கிறாங்களாம். அந்த புதையல் இருக்கும் மேப்பை பார்த்து இங்கே தான் புதையல் இருக்குது அப்படின்னு பார்த்து எல்லோரும் உட்காந்து அந்த 4 பேரும் உட்காந்து படிக்கிறாங்களாம். அந்த புதையல் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சாம். இருட்ட ஆரம்பித்தோடனே சரி நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு போனப்ப எல்லோரும் வீட்டுக்கு போகிறாங்களாம். வீட்டுக்கு போகிற இடத்துல வேணாண்டா நம்ம நைட்டு வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களாம். சரி நைட்டு வந்து விளக்கேற்றி அந்த மேப்பை வந்து அந்த பசங்க எல்லோரும் வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்களாம். படிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க அந்த கார்த்திங்கிற ஒரு பையனோட அம்மா வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்களாம். அவங்களும் படிக்கிறப்ப அந்த ஓலைச்சுவடியை உத்து பார்த்தா அதில் மயில் தோகை இருக்குது பாருங்க. மயில் தோகை போல் அழகாக சிற்பங்கள், கோவில் கோயில் இருக்குது தெரியுங்களா? கோழி இருக்கிற மயில் தோகை, அந்த இறகு போன்ற பல்வேறு விதமான அழகான சிற்பங்கள் பார்த்தோன்னா, அதுக்கப்புறம் அதை படிச்சுட்டே இருக்கிறப்ப அவர்கள் இருக்கும் கிராமத்தில் வந்து மின்மினி பூச்சிகள் வந்து தோன்றியது. மின்மினி பூச்சி தோன்றியது. அதுக்கப்புறம் விடிஞ்ச பிறப்பு அந்த குகையை நோக்கி மறுபடியும் வந்து வாங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த குகையை நோக்கி போகிறாங்களாம். இந்த கதை நல்லா இருந்ததுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா?